ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி ஒன்பது. ஓம் ஏகேஸ்வர பிரதிதாய நமக. இறைவன் ஒருவனே என்று உறுதி பூண்டவருக்கு நமஸ்காரம். ஏகம் சத் பகுத வததி விப்ரா, இருப்பது அதாவது பரம்பொருள் ஒன்றே. இதை ஞானிகள் பலவிதமாக கூறுகிறார்கள் என்பது உபநிடத்த வாக்கு. இறைவன் ஒன்றே என்ற கருத்தில் பாபா திடமான நம்பிக்கையுடன் இருந்தார். வேதங்கள் சாஸ்திரங்கள் யாவற்றையும் ஆராய்ந்து பார், தெய்வம் ஒன்றா அல்லது பலவா என்று பாபா சில பக்தர்களிடத்தில் கூறியதை பார்க்கலாம். ஒரு வீட்டிற்கு, ஒரு கிராமம் அல்லது நகருக்கு, அல்லது ஒரு தேசத்திற்கு, அல்லது ஒரு நிறுவனத்திற்கு ஒரு தலைவன்தான் இருக்க முடியும். ஒன்றுக்கு மேலாக இருந்தால் குழப்பமே விளையும் என்கிறார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிகள். ஸ்ரீகிருஷ்ண பகவான் எல்லா இடங்களிலும் என்னையே கண்டு என்னிடம் எல்லாவற்றையும் காணும் ஒருவனுக்கு நான் ஒருபோதும் மறைவதில்லை, அவனும் அழிவதில்லை, என்னிடம் எப்போதும் அவன் இருக்கிறான் என்று பறைசாற்றுகிறார். சாய் கிருஷ்ணனுடைய நிலையும் இதுவே. நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு சாய், ஜெய் குரு தேவ தத்தா.